உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பிரேம் பேசுகிறேன். அதாவது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகளில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது, வாழ்த்துக்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை நான் கேட்குறேன், நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, அதை பற்றி நான் வந்து டிஸ்கஷன் பண்ண தயாராக இல்லை. ஆனால் உலகத்துக்கே ஒரு கட்சி, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழனுக்கு துரோகம், இன துரோகம், படுகொலை செய்த ஒரு கட்சி காங்கிரஸ். படுகொலை செய்த நாள் முதல் இன்று வரை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வெற்றி பெறுது. அப்ப ஆனா இலங்கையில செத்த என்னுடைய தமிழ் தொப்புளுடைய உறவுகள் செத்தாங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, அவங்க கூட்டணியில் மற்றவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதை பத்தி கவலை இல்லை. உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா இல்லை உங்களுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்குறேன். 10 தொகுதியில காங்கிரஸ் வெற்றி பெறுது. 2 லட்சம் தமிழர்களை குழந்தை முதல் கர்ப்பிணி பெண்கள் வரை கொன்று குவித்தது காங்கிரஸ் அரசு இலங்கையில் உள்ள தமிழர்களை. ஆனா அப்படிப்பட்ட காங்கிரசுக்கு உடனடியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி கொடுத்தீங்க, மறுபடியும் வெற்றி, மறுபடியும் வெற்றி. ஆனா உலகத்திலேயே மறதி நோயால் மண்டியிட்டு மடிந்து கொண்டிருக்கிற ஒரு இனம் தமிழினம். நீங்க புரிஞ்சுங்க, அந்த கூட்டணியில் உள்ள மற்றவங்களை கூட நீங்க வாய்ப்பளிச்சு நான் தப்பா சொல்ல, அந்த வெற்றியை நாங்கள் ஏத்துக்கிறோம், நோ ப்ராப்ளம், அது உங்களுடைய. ஆனா காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இந்த தேசத்தில் இருப்பது தமிழனுக்கு மிகப்பெரிய அவமானம். காங்கிரஸ் அழிப்பதே என்னுடைய தன்மானம். அதனாலதான் நான் பிஜேபியில் இருக்கேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.